இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பலாலி வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. யாழ்ப்பாண மாவட்டம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் பலாலி வீதி அருகில் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பலாலி வீதியிலிருந்து ஒரு 20 மீட்டர் தூரத்தில், அதாவது பலாலி வீதியிலிருந்து நேரடியாக பார்க்கக்கூடிய அளவு தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பலாலி வீதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 20 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த நீல கேட் இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த வீட்டினுடைய காணியினுடைய பரப்பளவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 14 பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. முதல்ல இந்த 14 பரப்பு காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 14 பரப்பு காணிக்கும் 2 சுத்து மதில்கள் இருக்குது. அதாவது 14 பரப்பு காணியை சுற்றி ஒரு சுத்து மதில் இருக்குது. அடுத்தது வீட்டை சுற்றி ஒரு சுத்து மதில் இருக்குது. இரண்டுமே தனித்தனி சுற்றுமதில்களாக இருக்குது. வீட்டை சுற்றி ஒரு சுத்து மதில் இருக்குது, நடுவில் வீடு இருக்குது. காணியை சுற்றி 14 பரப்பையும் சுற்றி சுத்து மதில் இருக்குது. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு புன்னாலைக்கட்டுவன் ஆயக்கடவு புள்ளியாகோயிலிருந்து அடுத்த காணியாக இருக்குது. அதாவது ஆயக்கடவு புள்ளியாகோயிலை தாண்டி வந்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 14 பரப்பு காணியையும் நீங்கள் சேர்த்து தான் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது இந்த 14 பரப்பு காணியையும் இந்த வீட்டையும் நீங்கள் சேர்த்து தான் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. உரிமையாளர் பிரித்து விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாராவது ஒரே ஆள் தான் இந்த 14 பரப்பையும் வீட்டையும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சுத்து மதிலோட சூழப்பட்டிருக்குது. வெளி சுற்று மதில், அதே நேரம் உள் சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முதலே சொல்லிட்டேன். அதே நேரம் இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்க்க தெரிந்திருக்கும். பிரதான கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு பொது கிணறு இருக்குது, அதாவது பங்கு கிணறு இருக்குது. அதே நேரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு முன்பக்கமாக, அதாவது வீட்டினுடைய இடது பக்கமாக ஒரு கிணறு இருக்குது. அது வெட்டு கிணறு. முன்னுக்கு இருக்கிற கிணறும் வெட்டு கிணறு தான், அது பங்கு கிணறு. இந்த வீட்டுக்குரிய கிணறும் இந்த வீட்டினுடைய முன்பகுதியில் அடிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அந்த வெட்டு கிணறை யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். புன்னாலைக்கட்டுவன் பகுதியினுடைய நீரூற்று குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி பகுதி உள்ள இடம்தான். இதுவும் அப்படியான இடமாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு வர்ற பாதை, அதாவது பிரதான வீதியிலிருந்து இந்த வீட்டுக்கு வர்ற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 11 அடி பாதை இந்த வீட்டுக்கு வர்ற பாதை இருக்குது.
அதே நேரம் ஒரு சிறிய கயஸ் வாகனமோ அப்படி இல்லைன்னா சிறிய கார் வாகனமோ நீங்கள் உள்ளுக்கு கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய பார்க்கிங் வசதி இருக்குது. அதாவது மிகப்பெரிய காணி அப்படின்றபடியாக நிறைய வாகனங்களை பார்க் பண்ணிக்கொள்ள முடியும். அதே நேரம் சிறிய இன வாகனங்களை நீங்கள் உள்ளுக்கு கொண்டு வந்து பார்க் பண்ணிக்கொள்ளக்கூடிய பாதையாகத்தான் இந்த கேட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த பாதை இருக்குது. இந்த வீடியோவை ஆரம்பத்திலிருந்து நீங்கள் இப்போ வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டினுடைய காணியினுடைய அனைத்து தோற்றங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் நிறைய பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது. தென்னை மரம், மாமரம், பிலா மரம், கமுக மரம் அப்படி என்று சொல்லி, ஜம்பு நாவல் அப்படி என்று சொல்லி நிறைய பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது இந்த காணியினுடைய அனைத்து பகுதிகளிலையும். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்ற விடயத்தை பார்ப்போம். மொத்தம் 3 அறை, அதே நேரம் ஒரு கோல் கிச்சனோட அட்டாச் பாத்ரூமோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 14 பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு தான் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவல் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ கீழே உரிமையாளர் அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பர், மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், கீழே இருக்கிற சாதாரண தொலைபேசி இலக்கம், இரண்டினூடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 14 பரப்பு காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு இலக்கங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற உங்களுடைய வீடுகள் காணிகளையும் நீங்கள் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை வேண்டுறீங்கன்றாலும் அதனுடைய உறுதிகள் சோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. பண கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.